சற்றுமுன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களை, அதாவது பார்த்தீர்கள் என்றால் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார் செங்கோட்டையன். இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. அதாவது பார்த்தீர்கள் என்றால் அதிமுகவிலிருந்து முழுவதுமாக நீக்கப்பட்டார் செங்கோட்டையன் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எடப்பாடி கையில் எடுக்கும் முக்கிய ஆயுதம். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையனுக்கும் இடையே மோதல் வெடித்துள்ளது. செங்கோட்டையன் பல கட்சி நிகழ்வுகளை புறக்கணித்துள்ளார். இந்த ஒரு சூழ்நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர் தனது நிலைப்பாட்டை விளக்கியுள்ளார். அதிமுகவில் இருந்து மூத்த தலைவரின் ஒருவராகவும் கொங்கு மண்டலத்தில் முக்கிய தலைவராகவும் உள்ளார் செங்கோட்டையன். இந்த நிலையில் செங்கோட்டையன் மற்றும் எடப்பாடி பழனிசாமி இடையேயான மோதல் அதிமுக கட்சிக்குள் ஏற்பட்ட உட்கட்சி முரண்பாடுகளை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. இந்த வகையில் கடந்த பிப்ரவரி கோவையில் நடைபெற்றுள்ள அது ஒரு நிகழ்ச்சியில் திட்டவட்டமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி புகைப்படம் மற்றும் எடுக்கவில்லை என்றால் இது ஒரு பரபரப்பாகத்தான் போய் கொண்டிருக்கும். எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் படங்கள் இடம்பெற்றுள்ளதை காரணமாக காட்டி செங்கோட்டையன் கலந்து கொள்ளாமல் செங்கோட்டையன் புறக்கணித்தார். அப்பொழுது தலைவரும் எதிராக கருத்துக்களை கூறி வந்தார். செங்கோட்டையன் அதிமுகவின் மூத்த தலைவர்களின் ஒருவராக இருந்தாலும் இபிஎஸ் தலைமையில் நடைபெற்ற பல முக்கிய கட்சி நிகழ்வுகளை புறக்கணித்தார். ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா, சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டங்கள் மற்றும் மக்களவைத் தேர்தலில் இருந்து கொண்டிருந்தார். இது எப்படி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், பிரச்சார தொடக இன்றே போராடுவோம் என்று ஒரு கொள்கையாகத்தான் இருந்து கொண்டிருந்தார். இதனை காட்டும் சூழலில் இபிஎஸ் தலைமையில் விமர்சிக்கும் வகையில் மறைமுகமாகவும் நேரடியாகவும் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் செங்கோட்டையனுக்கு தகவல் தெரிவிக்காமல் மேற்கொள்ளப்பட்ட நிர்வாகிகள். இதனையடுத்து நம்ம பார்க்கும் பொழுது அடுத்த கட்ட சூழலாகத்தான் தள்ளப்பட்டு இருக்கிறது. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது பெரும்பாலும் செங்கோட்டையனின் இந்த நடவடிக்கை 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுகவிலிருந்து பிளவு ஏற்படுத்துமாறு என்று அச்சத்தை உருவாக்கியுள்ளார். மேலும் செங்கோட்டையன் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அல்லது சசிகலாவும் இணைய வாய்ப்புள்ளதாக இருப்பதாகவும் தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. இந்த நிலையில் இன்று செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்து மனம் திறந்து பேசியுள்ளதாக ஒரு சர்ச்சக செயலி ஒன்று வெளியாகியிருக்கிறது. எதிராக கருத்துக்களை கூற வாய்ப்பு இருப்பதால் தகவல் வெளியாகியுள்ளது. எனவே இன்று செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி எதிராக கருத்து தெரிவிக்கப்படும் பட்சத்தில் அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் இடைநீக்கம் செய்யப்பட்ட வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. தலைமைக்கு எதிராக செயல்பட்ட காரணமாக ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிமுக தலைமை வட்டார தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து நம்ம பார்க்கும் பொழுது அடுத்த கட்ட சூழலாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவில் இருந்து நீக்கப்படுகிறார் செங்கோட்டையன் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலி இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.